திருப்பூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் முன்னாள் மாவட்ட செயலாளர் நா. தமிழ்முத்து தலைமையில் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது. இந்த கோரிக்கை மனுவில் சமீப காலமாக தொடர்ந்து மாணவ மாணவியர்களுக்கு பாலியல் ரீதியாக வன்கொடுமைகள் நடந்து வருவது குறித்து விழிப்புணர்வும் பாதுகாப்பு வழங்கிடும் வகையில் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் படிக்கக்கூடிய இடத்தில் உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் அறிந்திடவும் தடுத்திடவும் வழிகாட்டலும் அறிவுரை பகிர்த்தலும் எனும் குழு பள்ளி கல்லூரி அளவில் செயல்படுத்த வேண்டும். வளர் இளம் பருவ குழந்தைகளுக்கு ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகள் ஆசிரியர்களிடம் இக்குழுவில் இடம்பெறுபவர்களிடமும் கூறுவதற்கு இந்த அமைப்பு பெரிதும் பயனளிக்கும். ஆறாம் வகுப்பிற்கு மேல் இருபாலர் படிக்கும் பள்ளிகளில் அதிக அளவு பெண் ஆசிரியர்களை நியமித்து மாணவர்களின் பாதுகாப்பை மேலும் உறுதி செய்யும். பள்ளி தலைமை ஆசிரியர் தலைமையில் மாதம் ஒரு முறை மாணவிகளுக்கான பிரச்சனைகள் குறித்து விழிப்புணர்வு மற்றும் சட்ட ரீதியான பாதுகாப்பு வழங்கிட கூட்டம் நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு அங்கு பணிபுரிவோர் மூலம் பாலியல் தொந்தரவுகள் ஏற்பட்டால் அதனை கவனம் கொண்டு பாதுகாக்க பள்ளியின் தலைமை ஆசிரியர் மீது உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுத்திட வேண்டும். ஒவ்வொரு பள்ளியிலும் செயல்பட்டு வரும் பள்ளி மேலாண்மை குழு பெயரவில் செயல்படாமல் மாணவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுப்பதிலும் கவனம் செலுத்திட வேண்டும். பள்ளிகளில் போக்சோ சட்டம் குறித்து குழந்தைகளின் பாதுகாப்பு புகார் எண் குறித்தும் விழிப்புணர்வு கூட்டங்களை 3 மாதங்களுக்கு ஒரு முறையாவது நடத்திட வேண்டும். பள்ளியில் பயில்கின்ற மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் சாதி ரீதியான தீண்டாமை கொடுமைகளை நடைபெறாமல் ஆசிரியர்களும் தகுந்த பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். அனைத்து பள்ளிகளிலும் மாணவிகளின் பாதுகாப்பு கருதி சிசிடிவி கேமரா மற்றும் புகார் பட்டியல்களை வைத்திட வேண்டும். பாலியல் ரீதியாக வன்கொடுமைகளால் மாணவிகள் பாதிக்கப்படுவதை தடுத்திட மேற்கண்ட கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்தி பாதுகாப்பு வழங்கிட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் போது முன்னாள் மாவட்ட செயலாளர் நா. தமிழ்முத்து, மாவட்ட துணை செயலாளர் வ. ஆற்றல் அரசு, நகர செயலாளர் க. செந்தில்குமார், துணை செயலாளர் ஈரா ச. உதயகுமார், மாநில துணை செயலாளர் பி. முத்தமிழ் வேந்தன், மாவட்ட பொறுப்பாளர்கள் மோகன்ராஜ், ரங்கநாதம், குண்டடம் ஒன்றிய செயலாளர் சிரஞ்சீவி, நகர பொறுப்பாளர்கள் சுப்பிரமணி மற்றும் வார்டு கவுன்சிலர் ஆலங்கியம் ரவி, குருவாயூரப்பன், மகுடீஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பேட்டி முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து, திருப்பூர் கிழக்கு மாவட்டம் தாராபுரம். திருப்பூர் மாவட்டத்தின் செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
தமிழ்நாடு முழுவதும் தொடர்ச்சியாக மாணவ மாணவிகளுக்கு பாலியல் ரீதியான வன்கொடுமைகள் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. அதனை தடுக்க வலியுறுத்தி விடுதலை கட்சியின் சார்பாக இன்று தாராபுரம் கோட்டாட்சியரிடம் ஒரு கோரிக்கை மனு கொடுத்துள்ளோம். அந்த மனுவிலானது அனைத்து பள்ளிகளிலுமே மாணவ மாணவிகளை பாதுகாத்து விடும் வகையில் 3 மாதங்களுக்கு ஒரு முறை, ஒரு மாதம் ஒரு முறை விழிப்புணர்வு கூட்டத்தை கூட்டுவதற்குண்டான ஒரு குழுவை நியமனம் பண்ண வேண்டும். அதே சமயம் SMC குழு என்று சொல்லக்கூடிய மேலாண்மை குழுவை முறையாக அதை செயல்படுத்த வேண்டும். அதை மட்டுமல்லாமல் அங்கு பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் சாதி ரீதியான தீண்டாமை கொடுமைகளை தடுத்து நிறுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தாராபுரம் கோட்டாட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். அந்த கோரிக்கை அடிப்படையில் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் கல்வி அதிகாரிகளுக்கும் இந்த எங்களுடைய கோரிக்கை மனுவை சமர்ப்பிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் அனைத்து மாணவ மாணவிகளும் பாலியல் வன்கொடுமையிலிருந்து விடுபட வேண்டும். அதே சமயம் பாதிக்கப்படாத வகையில் ஆசிரியர்கள் தீண்டாமை கொடுமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த மனு கொடுத்துள்ளோம்.